நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
மச்சான், ஆள் ரொம்ப ஃபோர்ஸா இருக்காரு, வா நாம போலாம்.
செருப்பு பிஞ்சு போன அக்கல.
இந்த அண்ணாமலையா இன்னைக்கு அழைக்க விட்டுக்கிறான். ஜாட்டியால் அடித்துக் கொள்வேன், பைத்தியம் முத்தி போச்சு. இந்த படம் பேர் ஞாபகம் வரல. கார்த்திக் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, ஆளினால். அந்த ஆளினால் அழகுராஜா தான் இப்ப அண்ணாமலை. அந்த பட்டில சிஜே பாஸ்கர் வந்து ஜாட்டியால் அடிச்சுப்பாரு தெரியல, கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடி நினைச்சு பாரு, அண்ணாமலையா இருந்தா எப்படி இருக்கும்னு. காலில் ஆணி வந்துச்சு, டாக்டர் 3 மாசம் போடக்கூடாதுன்னுங்கிறாரு. அது எப்படி டைலாக் விட்டான் பாரு அவன்.
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன்.
நல்லா இருக்கியா? ஏன் கழட்டுற? செருப்பு எடுத்துட்டு போயா?
செருப்பை எடுத்து குடுக்கிறா எரியான்னு எவனுக்கா தெரியும்?
கொஞ்சம் நல்ல ஜாட்டியா வாங்கி, காஸ்ட்லி ஜாட்டியா வாங்கி, உனக்கு உரைக்கிற மாதிரி. இன்னும் நீ அடிச்சா உரைக்காது.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
எங்க திமுக காரர் இருக்கிற டென்ஷன்ல எங்க வேலை நின்ற ஜாட்டியை கொடுத்தீங்கன்னா உன்னை வாங்குற வாங்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
எங்கள் வீட்டு பிள்ளைல எம் நம்பியார் எம்ஜிஆர் அடிப்பார் தெரியுமா? அந்த மாதிரி யார் என்ன காதுல பூ சுத்துறீங்களா? கேட்கறவன் கேனையன்னா கேஆர் விஜயா கொண்டில கே டிவி தெரியுதுன்னு சொல்லுவீங்களா?
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை.
சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
இல்லை இல்லை.
அப்பா பேரு ஊரு, வெக்க பண்ணு வெக்க பண்ணு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
திமுக யாராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் வெக்கப்படும்.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ஆஸ்கர், ரொம்ப அதிக பிரசிந்தமா போய் இருக்கிறீங்க.
இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு வெக்க பண்ணியா நீ எல்லாம் மினிஸ்டரா இருக்கிற வெக்க பண்ணு. இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்க.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் டேய், என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.